ஒரு பத்து வருஷமாக பண்ணையாக வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கேங்க. நம்ம அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வத்தல் கொடுத்துறோங்க. நம்ம தோட்டத்தில் விளையிற கிழங்கு நான் சேல் பண்ணுறது இல்லைங்க. முன்ன தாத்தாலாம் பாட்டிலாம் எப்படி ஆட்டி ஊற்றுவாங்களா மாட்டுக்கு, அந்த மாதிரி கிரைண்டர் வச்சுருக்கோம். அதில் ஆட்டி தண்ணியில் கலந்து கொடுத்துருவாங்க. குட்டிகளுக்கு பால் புளிச்சு போய் இறந்துரும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா
தரையில வளர்க்குறாங்க, ஓகேங்களா? தரையில ஷெட்டு போட்டு ஆடுங்க வந்துட்டு வளர்க்குறாங்க, பரன்லி வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
இதுல நீங்க எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்கண்ணா?
பாம்போட தேய்மானம் இல்லாமல் போயிடுது, குழம்பு பிரச்சனைகள் வருது, நடக்கிறதுக்கு பிடிக்கிறது சிரமப்படுது. அது
நாம வந்து நார்த் இந்தியன்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டு ரன் பண்றோம். நம்ம ஊர் ஆளுங்க ஏங்கண்ணா வர்றதில்ல?
அம்மா அவங்க வேலை செய்ய தயாராக இல்லைம்மா. ஏன் அதனாலேங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கலாம்.
ஓ
விவசாயமே அதனால தான் நின்று போச்சு.
அண்ணா வணக்கம், உங்களை பத்தின ஒரு அறிமுகம் கொடுங்கண்ணா.
வணக்கங்க, என் பேர் சரவணனுங்க. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோட்டில் வகுரப்பட்டி கிராமத்தில் இருக்குங்க நம்ம ஆட்டு பண்ணை. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பண்ணையாக வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கேங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மேச்சேரி கருப்பாடு இருக்குங்க, தலச்சேரி இருக்குங்க, சோஜித் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீட்டில் என்னோட ஆசைக்காகவும் ஜமுனாபுரி கிராஸில் ஒரு குட்டியை வச்சுருக்கேன். சேலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து மாத குட்டி அல்லது இருபது கிலோ அட்டைன் ஆகிட்டா கொடுக்குறோங்க. அப்புறம் பேரண்ட் ப்ரீடு பார்த்தீங்கன்னா நம்ம கெப்பாசிட்டி ரீச் ஆச்சு. இப்போ நான் ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது தாயாட்டு இருக்க மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் குட்டிங்களுக்கு இடம் வேணுங்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பதோடு நிறுத்திக்குவேன். இப்போ நம்ம கெப்பாசிட்டி ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா தாயாடுகளையும் நம்ம குவாலிட்டியாக வச்சுருக்க தாயாடுகளையும் விற்பனைக்கு கொடுக்குறோங்க.
அண்ணா இப்போ பாத்தீங்க அப்படின்னா நாம ஒரு ஃபார்ம் வச்சிருக்கோம்னா கண்டிப்பா தீவனம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்குங்க. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம் இந்த மாதிரிலாம் தீவனம் வந்துட்டு யூஸ் பண்றாங்க.
ஆமாங்க,
அதுல நான் இங்க வந்துட்டு எந்த மாதிரி தீவனம்லாம் நீங்க யூஸ் பண்றீங்கண்ணா?
அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வத்தல் கொடுத்துறோங்க. நம்ம தோட்டத்தில் விளையிற கிழங்கு நான் சேல் பண்ணுறது இல்லைங்க. இங்கே நாங்களே பிடுங்கி கட் பண்ணி காய வச்சிடறோம். ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா காஞ்சோடனே சாக்கில் கட்டி அடிக்கிறோம். வாரத்தில் நாலு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கிழங்கு வத்தல் கொடுத்துருவோங்க. மிச்சம் மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் ஒரு ஆட்டுக்கு இரநூறு கிராம் வீதம் கோத்ரேஜும் மக்காவும் கலந்து கொடுத்துட்றோங்க. அடர் தீவனங்கிறது. உலர் தீவனங்கிறது நம்ம மேக்ஸிமம் கொடுக்கறது இல்லைங்க. என்னைக்காவது மழை பெய்யுது ஆள் இல்லை அப்படிங்கிற அன்னைக்கு மட்டும் தான் உலர் தீவனம். என்னென்னா பசுந்தீவனம் நம்மகிட்ட எக்ஸஸாக இருக்கிறதுனால. பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மல்பரி இருக்குங்க, கோ ஃபோர் இருக்குங்க. அப்புறம் கோ ஃபோர்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன். கம்பு நேப்பியரு, கரும்பு நேப்பியரு, மக்காசோள நேப்பியரு அப்படி இருக்குங்க. அப்புறம் வேலி மசாலு, கல்யாண முருங்கை, சீமாகத்தி இப்படி இருக்குங்க. அது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பண்டில் கொண்டு வந்துட்டா சாயங்காலம் ஒரு எல்லாரும் அப்படி கொடுத்துறது. தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பச்சை தண்ணி தான் வைப்பாங்க. நம்ம பார்த்தோம்னா மக்காசோளம் ஒரு டப்பாங்க, கொண்டக்கடலை ஒரு டப்பா, சோளம், கம்பு, பலதானியம், பருத்தி கொட்டை எல்லாத்தையுமே ஒ ஒரு லிட்டர் டப்பாவில் ஒரு டப்பா ஊற வச்சிருவோம் மொதல் நாள். அடுத்த நாள் காலையில் நம்ம முன்ன தாத்தாலாம் பாட்டிலாம் எப்படி ஆட்டி ஊற்றுவாங்களா மாட்டுக்கு, அந்த மாதிரி கிரைண்டர் வச்சுருக்கோம். அதில் ஆட்டி தண்ணியில் கலந்து கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ வந்துட்டு ஃபார்மில் எந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த ப்ரீட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி ஒரு மூணு நாலு மாதத்து குட்டியாக வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தி அதை செல் பண்ணுவாங்க. இன்னொருத்தர் பேரண்ட் ஸ்டாக்காக வச்சு குட்டியை மட்டும் செல் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக்காக செல் பண்ணுவாங்க. இங்கே எந்த மாதிரி வந்துட்டு நம்ம செட்டப் வச்சுருக்கோங்கண்ணா?
ஆமாம், இங்கே சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டியாக வெளியே இருந்து எடுக்கிறது இல்லை கண்ணு. ஏன்னா குட்டி நம்ம போய் ஃபார்மில் தேடி எடுத்தாடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கா இல்லையான்னு நம்ம லைனேஜ் தெரிய மாட்டேது. அதனால் நம்ம வெளியிலேருந்து குட்டி எடுத்து வளர்த்தி விற்கிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட பிறக்கிற குட்டியை நல்ல லைனேஜில் மட்டும்தான் பேரண்ட் ஸ்டாக் வச்சுருக்கோம். அதில் வர குட்டிங்களுக்கு மட்டும் நம்ம நமக்கு கெப்பாசிட்டி போக எக்ஸஸாக இருக்கிற குட்டிகளையும் தாயாடுகளையும் விற்பனை பண்ணுறோங்க.
இப்போ ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி நோயெல்லாம் வந்துட்டு இங்கே ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, அதை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரி மெடிசன்லாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா? இங்கே
ஆமாம், ஜென்ரலாக மனுஷனுக்கு வர மாதிரி தாங்க. காய்ச்சல் வருது, வயிறு உப்பசம் வருது, லூஸ் மோஷன் வருது, அப்புறம் துள்ளு மாதிரின்னு ஒரு நோய் வரும். பிபிஆர் நம்ம பக்கம் ஒன்றும் ஃபார்மில் இல்லைங்க. இப்போ காய்ச்சல் வந்ததுன்னா அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் வச்சுருக்கோம். டாக்டர் ஒருத்தர் வரதராஜன் ஒருத்தர் பார்க்குறாரு. அவர் நமக்கு அட்வைஸ் பண்ணிடுற முடிஞ்ச வரைக்கும், ஆனால் இது தானே பண்ணோம், நீங்களே பண்ணிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிடுவார். இப்போ காய்ச்சல் வந்துட்டால் என்ட்ரோ மெலாக்ஸு கொடுத்துருவோம். இப்போ லூஸ் மோஷன்னா சல்ஃபண்டமைன் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றோங்க. வயிறு உப்பசம்னா மெகாப்ளோட் கொடுத்துட்றோம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் இன்ஜெக்ஷனும் டேப்லெட்ஸு, பவுட்ரு, லூஸ் மோஷன் போனால் அப்புறம் நம்ம குடிக்கிற எலக்ட்ரால் லிக்விட் வச்சுருக்கோம். வீக் ஆயிடுச்சுன்னா எலக்ட்ரால் கொடுத்துட்றோம். அப்புறம் வேக்சின் போடணுங்க. மழை காலத்துக்கு முன்னாடி இடிடிடி போடணுங்க. அதே மாதிரி மே ஜூனில் நீங்கள் பிபிஆர் போட்டுட்டிங்கன்னா அந்த ச சளி காய்ச்சல் தொந்தரவு இருக்கிறது இல்லைங்க. அப்புறத்தபடி ஜென்ரல் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பால் இளங்குட்டிகளுக்கு பால் புளிச்சு போய் இறந்துரும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு உட்வான்ஸ் கிரேப் வாட்டர் இருந்து ஒரு அஞ்சு அஞ்சு எம்எல் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வயிறு உப்புச தொந்தரவு வர்றதில்லை. அது இல்லாமல் நீங்கள் அடைச்சி வச்சு விடக்கூடாது ஒரு பத்து இருபது நாளைக்கு. முடிஞ்ச வரைக்கும் அந்த தாய் கூட இருந்தால் அந்த வயிறு உப்புச தொந்தரவு வர்றதில்லைங்க. அடைச்சி வச்சு விட்டிங்கன்னா தான் ஒட்டுக்கா பல்காக குடிக்கிறதாக்கும் வயிறு இதாயிருது, உங்களுக்கு இறந்துரும் குட்டிங்க, பால் கழிச்சல் மாதிரி ஆகிட்டு. வேற ஒன்றும் பெருசாக தொந்தரவு இல்லைங்க, இதுதான் மேக்ஸிமம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடோட ஆடு சண்டை கட்டிக்கிட்டு ஏதாவது காயம் பண்ணிக்கிறது அந்த மாதிரி பண்ணிக்குதுங்க.
தரையில் வளர்க்குறாங்க, ஓகேங்களா? தரையில் ஷெட்டு போட்டு ஆடுங்க வந்துட்டு வளர்க்குறாங்க, பரன்லேயே வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
இதில் நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஆமாம், காம்பினேஷன் ரெண்டுமே இருக்கிறது பெஸ்ட்டு கண்ணு. வெறும் த ஷெட்டு மேலேயே இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்போட தேய்மானம் இல்லாமல் போயிடுது, குழம்பு பிரச்சனைகள் வருது, நடக்கிறதுக்கு பிடிக்கிறது சிரமப்படுது. அதே தரையில் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு சிரமம் இல்லை. அடவுல வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சிரமமாக போயிடுது. இப்போ நான் முதல்ல தரையில தான் வச்சுருந்தேன் ஐம்பது வரைக்குமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் வந்து தரை காயறதே இல்லை, யூரின் இன்ஃபெக்ஷன், அமோனியா இன்ஃபெக்ஷன் நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சின்ன ஷெட்டாக ஒரு இருபதுக்கு இருபது போட்டு ஒரு அடி ஹைட்டில் போட்டேன். அப்புறம் அது இந்த காத்தோட்டம் பத்தாமல் போயிடுச்சு. அப்புறம் அஞ்சடி தூண் போட்டு தான் பழசு அங்கே பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர் வெள்ளை ஆடோட. அப்புறம் அது குப்பையெல்லாம் சிரமமாக இருக்குங்கிறதுக்கு அப்புறம் தான் இது இப்போ ஒரு ரெண்டு வருஷம் தான்.
ஆனால் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த ஷெட்டு அமைப்பு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா நீளம் வந்து அறுபது அடிங்க, அகலம் வந்து இருபத்தோரு அடிங்க, ஹைட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிங்க சைடில், சென்டரில் வந்து பதினஞ்சு அடி வச்சுருக்குங்க.
கீழே எட்டு அடி தூண் போட்டிருக்கேங்க புழக்க இதெல்லாம் இருக்கிறதுக்காக. மேலே ஆறு அடி சைட்லேயும் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடியும் வச்சு போட்டிருக்கேங்க. பார்ட்டிஷனை பார்த்தீங்கன்னா சென்டரில் ப நடப்பாதை விட்டு ரெண்டு சைடையும் வந்து பன்னெண்டுக்கு ஏழும் பன்னெண்டுக்கு ஒன்பதும் வச்சுருக்கேங்க. பார்த்து நாலு அடி போயிடுச்சுன்னா அப்படி பிரிச்சிருக்கேங்க முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு ஒன்பதாகவும் இருபத்தி நாலுக்கு ஏழாவும் தாயாடுகளுக்கு சென்டரில் குட்டிங்க, அதாவது இப்போ குட்டிங்க பக்கத்தில் இருக்க மாதிரி பன்னெண்டுக்கு ஒம்பது ஒன்று பன்னெண்டுக்கு ஏழு ஒன்றும் வச்சுருக்கேங்க. இதுக்கு மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாக வெளியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பூராமே நாங்களே பண்ணிக்கிட்டோங்க. ஏன்னா மரம்லாம் டெய்லி லோடு வராது, வாரத்தில் ஒரு நாள் அல்லது வாரத்தில் ரெண்டு நாளில் வரும். அதனால் நாங்களே இதெல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி செட் பண்ணிக்கிட்டோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த போட்டிருக்க ரீப்பர் பூராமே தென்னை ரீப்பருங்க. சட்டமுமே தென்னஞ்சட்டம் தாங்க. ரீப்பரோட நீள அகலம்னு பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டுங்க, மூணு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு. சட்டம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணுங்க. அப்புறம் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இரும்பு பைப் மாதிரி நிறுத்துவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு தூண் நிறுத்தியிருக்கோம். சிமெண்ட்டு தூணுமே எட்டு அடி உயரம், நாலுக்கு நாலு இன்ச் திக்னஸில் நாலு அடிக்கு ஒரு தூண் போட்டிருக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ்வலாக அஞ்சு அடி ஆறு அடிக்கு ஒன்று போடுவாங்க. நம்ம ஏன் கிட்ட போட்டிருக்கோம்னா இப்போ தா ஆடுங்களா தாயாடுங்க மட்டும் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது உருப்படி தான் இருக்கும். இப்போ குட்டி இறங்கிச்சுன்னா அஞ்சு மாதம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா குட்டிகளோட எண்ணிக்கை குறைஞ்சபட்சம் ஆட்டுக்கு ஒரு குட்டினாலும் ஐம்பது குட்டி ஆயிருது. அது வயிற்றுல ரெண்டு மாதம் குட்டி ஆகும்போது வெயிட் ஓவர் ஆயிரும். அதனால நம்ம கொஞ்சம் கிட்ட கிட்ட போட்டுக்கிட்டா அதோட லைஃபும் நல்லாயிருக்கும். ஆமாம், அந்த தென்னை ரீப்பர் ஏன் போட்டோன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு சிலது நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் தேஞ்சிருக்கும், உடஞ்சிருக்கும். இது தென்னை ரீப்பர் நாளைக்கு கிடைக்கலனா கூட வேற ஏதாவது வேற எந்த ரீப்பர் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வேற மாதிரி பிளாஸ்டிக் மெட்டீரியல்லாம் போனீங்கன்னா நான் இந்த இதே குவான்டிட்டி இதே சைஸில் நாளைக்கு கிடைக்கலன்னா உங்களுக்கு சிரமமாயிருங்க. அப்புறம் இந்த கேப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு டு கால் இன்ச் உங்களோட தேவைக்கு ஏற்ப நீங்கள் கேப்பை வச்சுக்கலாங்க.
ஆனால் ஒரு பேரண்ட் பிரீட் செலக்ட் பண்ணணும்னா நம்ம என்னெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணணுங்க?
பேரண்ட் பிரீட் செலக்ட் பண்ணணும்னா அதோட லைனேஜ் பார்க்கணுங்க. என்னன்னா எப்படி அதோட குட்டி இறங்குது, குட்டியோட க்ரோத் எப்படி இருக்குது அந்த ஆட்டில் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணுங்க. அப்புறம் நம்ம எப்படி செக் செல வைக்க போகிறோம், சின்னதாக பண்ண போகிறோமா பெருசாக பண்ண போகிறோமா அப்படிங்கிறது இருக்குது. நம்மளோட கஸ்டமர் எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு அதிகபட்சம் நல்ல க்ரோத் இருக்கணும், நல்ல ஷைனிங்காக இருக்கணுங்கிறத அவன் எதிர்பார்ப்பாங்க. அதனால் மில்க் ஈல்டு உள்ள ஆடாகளாக இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல க்ரோத்தோட குட்டியே குடிக்க முடியும். எல்லா குட்டியும் ஈவனாக வராது, ஆனால் வளர்ந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் உள்ளதாக இருக்கணுங்க.
ஆனால் இப்போ நீங்கள் பேரண்ட் பிரீட் எப்படி இருக்கணுங்கிறது சொல்லிட்டீங்க. அது எங்கே பர்ச்சேஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா? சந்தையில் வாங்கலாங்களா, இல்லை தோட்டத்தில், இல்லை இந்த மாதிரி ஃபார்மில் போய் எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்குங்களா?
அம்மா சந்தையிலேனா உங்களோட அதோட பூரா லைனேஜ் உங்களுக்கு தெரியாதுங்க, நம்ம பார்க்கறத மட்டும்தான். அதில் வந்து நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து டு இருபது பர்சன்ட் தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா அதோட க்ரோத் எப்படி இருக்குது, எப்படி கொண்டு வந்தானுங்க என்ன அப்படின்லாம் தெரியாது. ஆனால் ஒரு தோட்டத்துலேயோ ஒரு ஃபார்ம்லேயோ போய் எடுக்கும்போது அவங்க வந்து லாங் டைமாக அதை வச்சுருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இது அந்த ஆடு எப்படி இருக்கும், எத்தனை குட்டி போடும், யூஸ்வலாக எப்படி இருக்கும், ஏ எப்படியெல்லாம் நம்ம அதுக்கு பராமரிக்கிறாங்க எல்லாமே நம்மளால தெரிஞ்சுக்கணும். ஆனால் சந்தையில் வந்து வியாபாரிங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவன் அது ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைச்சா வியாபாரம் பண்ணுற ஆளுங்க தான். அதனால நமக்கு கரெக்டாக வேணும்னா முடிஞ்ச வரைக்கும் தோட்டத்துலேயோ ஃபார்ம்லேயோ போய் எடுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வரப்போ நீங்கள் பரண் அமைச்சிருக்கீங்க, கீழேயே வந்துட்டு கோழியும் வளர்த்துறீங்க. இது ஏன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு செலெக்ஷனுங்கண்ணா?
என்னன்னா இப்போ நமக்கு ஆட்டில் வர வேஸ்ட்டு வந்து கோழி யூஸ் பண்ணிக்குதுங்க. இப்போ தீனி பச்சை போட்டிங்கனாலும் பச்சையில் வேஸ்ட் பண்ணுறது பூரா அது சாப்பிட்றது. அப்புறம் அது புழக்கையில் வர மா சோளமோ கம்போ இல்லை தீவனி பூரா அது சாப்பிட்றது. அப்புறம் மாட்டு சாணத்தையும் இதிலே தான் கொட்டிடுறோம். எல்லாத்தையுமே கலக்கி மறுக்கிடுது. நம்ம மறுக்கிற வேலை இல்லை, சூடாக விடாது குப்பையை. யூஸ்வலாக சூடாச்சுன்னா உள்ளே இருக்க நுண்ணுயிர் பூரா இறந்துரும். இது பரவலாக அறுபது அடி நீளத்துக்கும் கிடக்கறனால என்னன்னா கோழி தீனி சாப்பிட்றதுக்காக மறுக்கிக்கிட்டே இருக்குது, உள்ள புழுகுலாம் இருக்கிறனால. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குப்பையும் யூரினோட கலந்து கிடைக்குது உங்களுக்கு. ஆமாம், இப்போ கீழே கோழி இருக்கிறதுனால இன்னொரு சௌகரியம் என்னன்னா நமக்கு முட்டையும் ஃப்ரீயாக கிடைச்சிருங்க. ஏன்னா இவ்வளோ இந்த வேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒன்றும் இல்லாத போயிடும். நம்ம கோழி இல்லைன்ட்டா காக்கா குருவி தான் கீழே பொறுக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம சுற்றி அடைச்சி விட்டுறதுனால பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நமக்கு முட்டை கிடைச்சிருது. அப்புறம் குப்பைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுக்கி விட்டுருது. மறுக்கி விடுறதுனால உங்களுக்கு கட்டியாவோ இதாவோ இருகலாவோ இருக்கிறதுல.
ஓகே, நாம இங்க என்னெல்லாம் சேல் பண்றோங்கிறத ஃபர்ஸ்டே வந்து சொல்லிட்டோம். என்ன ரேட்டுக்கு சேல் பண்றோங்கண்ணா?
ஆமாம், குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருங்க பர் கேஜி. தாயாடிகள்லாம் வந்து கிலோ கணக்கில் கொடுக்கறதில்ல, ஏன்னா அது வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால் பீஸ் ரேட்டில் அதை கொடுத்துட்றோம்.
ஆனா இப்போ நம்ம ஒரு ஃபார்ம் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி வேணாலும் வந்துட்டு ஒரு செட்டப் பெருசா எவ்வளோ ஹைடெக்காக வேணாலும் பண்ணிடலாம். ஆனா அது இல்லாம நீங்க எந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றீங்க ஒரு ஃபார்ம் ரன் பண்ண? இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தவிர வேற என்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றீங்கண்ணா?
ஆமாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தவிர பார்த்தீங்கன்னா லேபர் பிரச்சனை இருக்குங்க. என்னென்னா ரெகுலராக லேபர் கிடைக்கிறது இல்லைங்க எங்கள் பண்ணையை பொறுத்த வரைக்கும். இருக்கும்போது எங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஆனால் ஊருக்கு போயிட்டாங்கன்னா வந்து லேபர் ரொம்ப தடுமாட்டமாக தான் இருக்குது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி போனவங்க இப்போ ஜூன் இருபது தான் வந்திருக்காங்க. அது இப்போ நான் நூறு வச்சுருந்தேன். இப்போ வந்து அவங்க போனதுக்கப்புறம் நாற்பதுக்கு வந்துட்டேன். ஏன்னா ரெண்டு மூணு மாதம் ரன் பண்ணாங்க ஆள் பிடிச்சிடலான்ட்டு, ஆனால் ஆள் கிடைக்கலைங்க. என்னென்னா நான் என்ன கான்செப்ட் வந்துட்டேன்னா என்னால் என்ன பண்ண மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த லிமிட் பண்ணிக்கலாங்கிற கான்செப்ட் வந்துட்டேன். இப்போ தீனி கொண்டுறது இது மட்டும் வேலையாக இருந்தால் நூறு வச்சுக்கலாம். ஏன்னா நான் மற்ற வேலையும் பார்க்க வேண்டியிருக்கனால இதை வந்து பண்ண முடியறது இல்லைங்க. அதனால் உங்களால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா உங்களால் என்ன கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ நாலு நாளைக்கு ஊருக்கு போயிடுவான், அவனுக்கு நோம்பியுமா உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்குவான், இருக்கிறதா முடியலன்னு இருக்கிறதா. ஆனால் நம்ம அப்படி இருக்க முடியாது. நம்மளுது நம்ம உடம்பு சரியில்லைனாலும் நம்ம பார்த்து தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்மளோட கெப்பாசிட்டி என்னவோ, நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆள் இல்லைனாலும் அதுங்கிற கெப்பாசிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டானக்காக போயிட்டே இருக்கணும்.
ஓகேங்கண்ணா, இப்போ வந்துட்டு நாம வந்து நார்த் இந்தியன்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டு ரன் பண்றோம். நம்ம ஊர் ஆளுங்க ஏங்கண்ணா வர்றதில்ல?
அம்மா அவங்க வேலை செய்ய தயாராக இல்லைம்மா. ஏன் அதனாலேங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கலாம். இங்கே வந்து நம்ம லோக்கல் ஆளுங்க கிடைக்கிறது வந்து அரிதாக இருக்கு ஆயிடுச்சு. அப்புறம் எக்ஸ்பென்ஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா ஊருக்கிட்ட எக்ஸ்பென்ஸ் ஆயிடுச்சுமா.
அவன் அதுக்கு தகுந்த கொ- ரி- வேலை கொடுத்து செஞ்சானா நம்ம கொடுக்கறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் வேலை செய்யக்கூடாது, ஆனால் காசு மட்டும் கொடுக்கணுங்கிறதுல இருக்கான். அது இல்லாமல் அட்வான்ஸ் நிறையா வாங்கிடுறாங்க. அதெல்லாம் திருப்பி கு- வாங்க கொடு வாங்க முடியல. அதனால இந்த தொந்தரவு வேணான்னு தான் விட்டுறது. ஐயே, வேலையே செய்யலினாலும் இப்போ தப்பு இல்லை, சும்மா விட்டுறலாங்கிற கான்செப்ட் வரைக்கும் வந்துட்டேன்.
ஓகே.
விவசாயமே அதனால தான் நின்று போச்சு.